ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொத்த உலகத்திலேயே மிக அதிக வேகமாக செல்லக்கூடிய டாப் டென் உயிரினங்களை பத்தி பார்ப்போம். பழுப்பு முயல் அல்லது ஐரோப்பிய முயல். ஏன்னா ஐரோப்பியா மற்றும் ஆசியாவின் பெரும் பகுதிகளில் பூமியில் உள்ள மிக வேகமான விலங்குல ஒண்ணு. இதோட அளவு சிறுசா இருந்தாலும் ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். இது அதிகபட்சமா எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் நாலு கிலோ எடையும் இருக்குமா. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது இந்த ப்ளூ வெல்ட் பீஸ்ட். இந்த பூமியில வாழ்ற காட்டெருமைகளே இதுதான் ரொம்ப ரொம்ப வேகமானதான். அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். நல்லா வளர்ந்த ஒரு ஆண் காட்டெருமை இருநூத்தி தொண்ணூறு கிலோ எடையும் இருநூத்தி நாற்பது சென்டிமீட்டர் நீளமும் கொண்டதா இருக்கும். தான்சானியா, கென்யா, சாம்பியா, தென் ஆப்பிரிக்கா மற்றும் ஜிம்பாப்வே போன்ற நாடுகள்ல பெரும்பாலும் இந்த நீல காட்டெருமைகள் காணப்படுது. எட்டாவது இடத்துல இருக்கிறது இந்த மார்லின். இந்த மீன் ரொம்பவுமே தனித்துவமான நீளமான உடல் அமைப்பையும் கூர்மையான மூக்கையும் கொண்டிருக்கு. இது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மைல் வேகத்துல நீந்தக்கூடியதான். ஒரு நல்லா வளர்ந்த ஒரு மார்லின் மீன் கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டர் நீளமும் எண்ணூறு கிலோ எடையும் இருக்குமா. இந்த மீன் அட்லாண்டிக் மற்றும் இந்திய மற்றும் பசிபிக் பெருங்கடல்ல காணப்படுதான். ஏழாவது இடத்துல இருக்கிறது இந்த பிராங்காருங்கிற ஒரு மான். கிட்டத்தட்ட நில விலங்குகள்ல சிறுத்தைக்கு அப்புறம் அதிவேகமாக ஓடக்கூடிய விலங்குனா அது இந்த பிராங்காரன் தான். அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட அறுபது மைல் வேகத்துல ஓடக்கூடியது. சுமார் நாற்பதுல இருந்து அறுபத்தஞ்சு கிலோ எடையும் ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளமும் கொண்டது. இந்த மான் இவ்வளவு வேகமா ஓடுறதுக்கு காரணம் இதோட பெரிய நுரையீரலும் இதோட பெரிய மூச்சுக்குழாயும் தான் காரணம். இந்த பிராங்காரன் அதிவேகத்துல கூட தன்னோட சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியுமா. ஆறாவது இடத்துல இருக்கிறது இந்த சாயில் ஃபிஷ், அதாவது தமிழ்ல பாய்மர மீன். இந்த பூமியில வேகமாக நீந்தக்கூடிய ஒரு நீர்வாழ் உயிரினத்துல இது மிக மிக வேகமாக நீந்தக்கூடியது. அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு மைல் வேகத்துல நீந்தக்கூடியதுதான். அறுபத்தெட்டு மைல் வேகம்னா யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு வேகமா நீந்தும்னு. ஒரு நல்லா வளர்ந்த ஒரு பாய்மர மீன் ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர் நீளமும் நூறு பவுண்டு எடையும் இருக்குமா. இது இந்திய பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல்ல காணப்படுது. அஞ்சாவது இடத்துல இருக்கிறது இந்த சிறுத்தை. ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இந்த சிறுத்தை தான் நிலத்துல வாழ்ற விலங்குகள்லயே அதிவேகமா ஓடக்கூடியது. அதாவது ஒரு மணிக்கு அதிகபட்சமா கிட்டத்தட்ட எண்பது மைல் வேகத்தை எட்டுமா. அதுக்கு காரணம் சிறுத்தையோட தனித்துவமான உடல் அமைப்பும் அதோட மெல்லிய நீளமான கால்களும் தான். சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் அழிந்து வரும் பட்டியல இருக்கு, அதாவது சிவப்பு பட்டியல். ஒரு ஆய்வுப்படி இது வரைக்கும் மொத்தம் எட்டாயிரம் சிறுத்தைகள் உயிரோடு இருக்குன்னு கணக்கிடப்பட்டுள்ளது. நாலாவது இடத்துல இருக்கிறது இந்த ஸ்பர் விங்கட் கூஸ். இது ஒரு மிகப்பெரிய வாத்து இனங்கள்ல ஒண்ணு. அதாவது வித்தியாசமான சிறகுகள் கொண்ட ஒரு வாத்து. இது துணை சகாரா மற்றும் ஆப்பிரிக்கா அதிகமான நிலங்கள்ல காணப்படும். இது உண்மையிலே நீங்க நம்ப முடியாத அளவுக்கு வேகமாக பறக்கக்கூடியது. அது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு மைல் வேகத்துல பறக்குமா. நல்லா வளர்ந்த இந்த வாத்து கிட்டத்தட்ட ஏழு கிலோ எடையும் நூத்தி பத்து சென்டிமீட்டர் நீளமும் இருக்குமா. மூணாவது இடத்துல இருக்குது இந்த ஃப்ரீகேட் பறவை. இது ஒரு கடல் பறவைகளை சேர்ந்த ஒரு பறவை. இது முக்கியமா வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்ப மண்டலம் பகுதிகளில் காணப்படுமா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கா, அதாவது போர்க்கப்பல் பறவை. ஆண் பறவைகள் மட்டும்தான் அந்த சிவப்பு நிற பை இருக்குமா, பெண் பறவைகளுக்கு இது இருக்காதான். இந்த பறவையோட அதிகபட்ச வேகம் பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு மைல் வேகத்துல பறக்கக்கூடியதான். இந்த பறவையோட ரெக்கை ரொம்ப ரொம்ப பெருசா, அதாவது ரெண்டு புள்ளி மூணு மீட்டர் நீளத்துக்கு விரியக்கூடியதான். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த கோல்டன் ஈகிள். கழுகு இனங்களிலே இந்த கழுகு ரொம்ப ரொம்ப வேகமானதான். இந்த உலகத்துல பறவைகள்ல ரெண்டாவது மிக வேகமான பறவைன்னா அது இதுதான். அதாவது ஒரு மணிக்கு அதிகபட்சமா கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மைல் வேகத்துல பறக்கக்கூடியதான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மைல் வேகம்னா யோசிச்சு பாருங்க. இது வட அமெரிக்கா மற்றும் வட ஆப்பிரிக்கா பகுதியில் காணப்படுமா. நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது இந்த பெர்க்ரைன் ஃபால்கோன். அதாவது இது ஒரு பருந்து குடும்பத்தை சேர்ந்தது. இந்த உலகத்திலேயே மிக அதிக வேகமான ஒரு உயிரினம்னா அதுல முதல் இடத்துல இருக்கிறது இந்த பெர்க்ரைன் ஃபால்கோன் தான். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கான், உயிரோடு வாழும் ஏவுகணை. அந்த அளவுக்கு வேகமாக பறக்கக்கூடியது. அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மைல் வேகத்துல பறக்கக்கூடியதான். இது ஒரு மனிதனால கண்ணில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு வேகம். இந்த பறவை உண்மையிலேயே ஒரு அதிசயமான பறவைன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.